Bismillah Rahman Rahim. Bismillah AC சர்வீஸிலிருந்து உங்கள் அஷ்ரஃப். இன்றைய ஹையர் ஏசியோட இன்ஸ்டால் நிலக்கோட்டை திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து தீபாவளி ஆஃபரில் வாங்கினது. இது என்ன ரேட்டு எதுன்னு தெரியாது. கஸ்டமருடைய லொக்கேஷனில் வந்து இன்ஸ்டால் முடிஞ்சிச்சு. இதனுடைய வேலைகளுடைய விஷயங்களை பார்க்கலாம். அதனுடைய அவுட்டோர் பார்ப்பதற்காக ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, பக்கத்து வீட்டில் போய் மேலே ஏறி பின்னாடி பார்க்கணும். அதான் ஒரு பிரச்சனையே. நீங்கள் அதுக்காக தப்பாக நினச்சிக்கிறாங்க. ஒரு சில இடங்கள் லொக்கேஷன் வந்து அந்த மாதிரி இருக்கும். அதனால் தவறில்லை. ஏன்னா அண்டை வீட்டாரோடு அனுசரித்து வாழ வேண்டும் என்ற விஷயங்களில் நிறைய விஷயங்கள் இது மாதிரி விஷயங்களில் ஒத்துப்போகும். அதுதான் உண்மை. ஏன்னா முக்கியமாக அண்டை வீட்டாரோடு பல பேர் அனுசரித்து போக மாட்டாங்க. அதோட அவுட்டோர் கொஞ்சம் இடையூறான பகுதி தான். நாங்கள் ரிஸ்க் எடுத்து ஸ்டாண்டு போட்டு வச்சாச்சு. எங்களோட வேலைகள் இனி அந்த ஹோலுக்கு வந்து சிமெண்ட் வைக்கணும். ஒயிட் சிமெண்ட் வச்சா வேலை கண்டினியூ முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். அப்படியே வெயிட் சிமெண்ட் வச்சுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இது போன்ற சேவைகள் உங்களுக்கு தேவை என்றால் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தற்போது அந்த சிமெண்ட் வச்சுட்டு உங்களுக்கு பார்க்கலாம். இந்த மாதிரி சிமெண்ட்டை ரெடி பண்ணி ரொம்ப கெட்டியாக அப்படியே இறங்கி ஒட்டணும். வேறு ஒன்றுமே இல்லை. அங்கே வந்து க்ளோஸ் பண்ணணும் அந்த ஹோல். அப்படியே பாருங்கள். அப்படியே என்ன சேர்த்து நல்லா நியூஸ் பேப்பர் இந்த மாதிரி பேப்பர் வச்சு அதுக்கப்புறம் சிமெண்ட் வைக்கணும். ஒயிட் சிமெண்ட் மேக்ஸிமம் வச்சுட்டோம்னு சொன்னால் சேஃப். இல்லைன்னு சொன்னால் அது வேகமாக ஹோல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சிமெண்ட்டை கொடுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. சிம்பிளான வேலை தான். எந்த வேலை.